வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கணும், அதுவும் சூப்பரான விஷயத்தில் நிறைய ஏர்ன் பண்ணணும், நம்மளுடைய உழைப்பு அதில் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீட்டில் இருந்தபடியே பேக்கிங் கிளாஸ் கற்று தராங்க. வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸில் இரநூறுபா மட்டும் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும். ஆன்லைன் கோர்ஸ் மூலமாக வீட்டில் இருந்தே பேக்கிங் கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்கள் இது மூலமாக அழகழகான கேக்ஸ் எல்லாமே செஞ்சு பழகலாம். அது மூலமாக நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் கூட சொல்லித் தராங்க. நீங்கள் பேக் பண்ணுறதுக்கு மட்டும் கற்றுக்கிட்டா போதுமா, நாங்களே ஆர்டர்ஸும் எடுத்து தர்றோம், உங்களை நாங்கள் சம்பாதிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பேக்கிங் கிளாஸ்க்கு நீங்கள் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் விதவிதமாக கேக் செஞ்சு பழகி அது மூலமாக நீங்கள் ஆர்டர்ஸ் எடுத்து ஏர்ன் பண்ணலாம். ஆர்டர் எடுக்க முடியலனாலும் அவங்களே ஆர்டரும் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோ.
ஹாய் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க மேம், நல்லா இருக்கீங்க. வாங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன் மேம்.
ஆ சூப்பராக இருக்கும். ஓகே, ஆமாம், கண்டிப்பாக. சரி, டாப்ஸ் வீடியோ வந்துட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ஆஹா,
நீங்கள் ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோ வந்து செட் செட்டாக நல்லா இருக்குது, சீப்பாக இருக்குன்னு மறுபடியும் வந்து வியூவர்ஸ் கேட்டனால ஒரு டாப்ஸ் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வந்தாச்சு. எல்லாமே ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
எல்லாமே ரெடியாக இருக்கு. நாங்கள் ஒரு ஒரு சாம்பிள் எல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓகேண்ணா.
இப்போ அறுபத்தி நாலு ரூபாய்க்கு டாப்ஸ் பார்க்குறேங்க. சிக்ஸ்டி நாலு ரூபா cotton tops, side open, side open.
அறுபத்தி நாலு ரூபா. ஓ சூப்பர்ண்ணா. okay, செம்மையாக இருக்கேனே.
இதில் ஒரு செட்டுக்கு ஃபோர் பீஸ் ஆகிறது.
ஓகே, என்ன சைஸ்ண்ணே? எல்லாம் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லா?
எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும், மூணு சைஸ் கிடைக்கும்.
மூணு சைஸ்ல அறுபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
மூணு size L X L double X L மூணு சைஸும்.
ஓகே, இது துணி என்ன துணிண்ணே?
துணி cotton ma'am, Cotton sleeves எல்லாம் இருக்குது.
Cotton. Super.
இதில் உள்ளே இருக்குது.
ஓகே,
அதில் ஸ்லீவ்ஸ் தான் பாருங்கள், இந்த உள்ளே இருக்குது.
ம் செம்மையாக இருக்கேனே.
தை கை நம்ம தைக்கணும் இல்லை.
ஓகே, ம் இல்லை ஸ்லீவ்லெஸ்ஸாக வேணால் நீங்கள் அப்படியே ஸ்லீவ்லெஸ்ஸாக போட்டுக்கலாம்.
இதை பாருங்கள், சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸில் டாப்ஸ் கொடுத்துக்கிட்டு அப்படி இதை பாருங்கள்.
அறுபத்தி நாலு ரூபாயில் என்னென்ன வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க?
இதில் டிசைன்ஸ் பாருங்கள், ஒரு அஞ்சு பத்து டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு பாருங்கள்.
ஓகே, ம் ஓகே, டிசைனுக்கு ஒரு ஒரு பீஸ் காமிக்கிறாங்க, அப்படியே பார்த்துட்டே வாங்க.
ஃபுல்லாக இதுதான் இந்த மாதிரி டேஸ்ட்டெல்லாம் நல்லா மாடல்ஸாக வரும் பாருங்கள். இதை பாருங்கள், ஃபுல்லாக ஒரு நாலு டிசைன் வரும். இதில் நாலு டிசைனில் தனித்தனி சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸு.
ஓகே
இதை பாருங்கள். அடுத்து இன்னொரு குவாலிட்டியை காட்டுற பாருங்கள்.
ஓகே, நம்ம எடுத்தோடனே வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம கடை பேர் சொல்லிருங்கண்ணா.
Sri I G enterprise Madurai, Vilakuthoon area, இளநீ கிடச்சது இடது பக்கம் உள்ளே வந்த உடனே இடது பக்கம் மாடியில் கடை இருக்குது.
okay
செகண்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது. ஹோல்சேல் வியாபாரத்துக்கு டாப்ஸ் கலெக்ஷன் ஃபுல் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். ஒரு சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நல்ல நல்ல குவாலிட்டியாக வச்சுருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாலு பீஸ் வந்து எடுத்துக்கலாம், ஹோல்சேல் ப்ரைஸில் கிடச்சிரும். சட்டுக்கு ஃபோர் பீஸ் தான், சீப் அண்ட் பெஸ்ட். இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் என்ன ரேஞ்சுக்கு பண்ணிக்கலாம்.
ஓகே, ஐஜி enterprises இளநீ கடை சந்துக்குள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடில் ரெண்டாவது கடை, மாடியில் ஸ்ரீ ஐஜி enterprises இருக்குது. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஃப்ளோர் ரெண்டுலேயுமே வந்து டாப்ஸ் சாரீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இதுனா என்ன ப்ரைஸு, என்ன ஐட்டம்?
இது பாருங்கள், செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தஞ்சு ரூபா தான்.
இந்த பட்டனெல்லாம் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ஓகே,
இதில் நல்லா ப டபுள் கலர் டிசைன் இந்த மாதிரி சூப்பராக பாருங்கள்.
ம்
கலர்ஸ் இதில் வந்து செட் செட்டில் இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி டிசைன் போட்டது, பட்டன் போட்டது எல்லாம் எழுபத்தஞ்சு ரூபா. சூப்பர், வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான். செமையாக அறுபத்தி நாலு ரூபா டாப்ஸு.
சூப்பர். இந்த பாருங்கள், காட்டன் பை பிளெயின்லேயே காட்டன். நிறைய பேர் ரேட் கம்மியில் சிம்பிளாக காட்டனில் வந்து பார்க்குறாங்க.
ஓகே,
இந்த மாதிரி சின்ன பூ டிசைன்ஸ் போட்டது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஃபுல்லாக.
ஒரே கலர்லேயும் டாப்ஸ்
ஆ இந்த மாதிரி செவன்ட்டி ஃபைவ் பிளேனில் நாலு பீஸ் இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப மூவ்மெண்ட் இருக்க items. Seventy five rupees cheap and best madam. Super quality காட்டுறோம், ரேட் வைஸாக காட்டுறோம் பாருங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்கள ரொம்ப நல்லாவும் ரொம்ப நல்லாவும் நல்லா இருக்க பாருங்க. தொண்ணூத்தஞ்சு ரூபாயில காட்டுறோமா. Ninety five rupees full length full size. இது ஓப்பன் சைடு தான் வரும் பாருங்க. சூப்பராக இருக்கும் பாருங்க. நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் நம்ம வந்து சூப்பர் கலெக்ஷன் காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த பாருங்க கலெக்ஷனு, இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இந்த பாருங்க, இந்த பாருங்க பெஸ்ட்டாக இருக்கும். மாடல் மாடலாக இருக்கும் பாருங்க. கலருக்கு வந்து நாலு நாள் தான், ஒரு செட்டுக்கு நாலு தான். நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் பாருங்க. Super item, best colour. ஒரு பீஸ் லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்ட பாருங்க.
இது என்ன ரேயானா காட்டனா?
ரேயான் quality கொடுக்குறோம் மேம். அது வந்து ஏற்கனவே காட்டன் கொடுத்தோம். இது வந்து ரேயான் quality, நல்லா சைஸு லென்த் சைஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும்.
சைஸ்
தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தான். நல்லா பிஸ்னஸ்க்கு நல்லா அது வந்து சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி ரேஞ்ச் கொடுத்து ஒரு ஒன் ஃபிஃப்டியாச்சும் மினிமம் விற்கிறதா இருந்தாலும் சூப்பராக சேல்ஸ் ஆயிரும். ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அப்படி விற்றாங்கன்னா ரொம்ப குட் சேல்ஸ் போகும். இதில் வந்து ஒரு அஞ்சு டிசைன்ஸ் இருக்குது. ஒரு மூணு டிசைன் நான் காட்டுறேன் தனித்தனியாக. அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுறது பாருங்க. நைன்ட்டி ருபீஸ்ல நம்ம வந்து டாப்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நைன்ட்டி ருபீஸில் பெஸ்ட் quality நல்லா இருக்கும் உங்களுக்கு பிஸ்னஸ்க்காக பாருங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பேக்கிங் வரும் பாருங்க. சூப்பர் ரியான் பிரிண்ட் சொல்லிட்டு நல்ல quality டிசைன்ஸை ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இன்னொரு டிசைன் காட்டுற பாருங்க. அதே இதே ரேஞ்ச் தான், ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து டிசைன்ஸ் வரும் இதில் பாருங்க. ஸோ சின்ன சின்ன பூ நல்லா பிரிண்ட் எல்லாம் நல்லா ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒன்று, இந்த ரெண்டு, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் கலர்ஸ். தொண்ணூறுரூவா தான், நைன்ட்டி ருபீஸ் தான் பாருங்க. சூப்பர் டாப்ஸு நாலு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். நேராக வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பீஸ் எடுத்தாலும் நானூறுவாக்குள்ள உங்கள் வேலை முடிச்சிடும். ஃபோர் பீஸ் வந்து நேராக எடுத்தீங்கன்னா பாருங்கள், ரெகுலர் யூஸ் ரெகுலர் வேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக உங்களுக்கு ரெப் ரஃப் யூஸ் பண்ணுறது சூப்பராக இருக்கும். மெட்டீரியல்ஸ் பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், ரெண்டு டிசைன்ஸ் வருது. ஒரு லைட்டாக ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பீஸ் ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், சூப்பர் கலெக்ஷனு ரொம்ப நல்லாவா இருக்கும் பாருங்கள். Materials, side open, finishing, packing எல்லாம் நல்லாயிருக்கும். மே தச்சது சூப்பராக இருக்கும். நாலு நாலு கலர் வரும். ஒரு செட்டு ஹோல்சேல் ரேட்டில் எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, இன்னொரு பிரிண்ட் காட்ட பாருங்க. ரெங்குலர் பிரிண்ட். இது வந்து ராஜஸ்தானில் போகக்கூடிய டிசைன்ஸ் இப்போ டாப்ஸில் வந்திருக்கு. சூப்பர் டாப்ஸ் இது பாருங்க. நல்ல பாந்தனி டிசைன்ஸ் போட்டு வந்திருக்கு. ஹண்ட்ரட் ஃபைவ் நூற்றி அஞ்சு ரூபா தான். நூற்றி அஞ்சு ரூபாயில் பாருங்க. ரெண்டு மூணு கலெக்ஷன், ஒரு ரெண்டு கலெக்ஷன் காட்டுறேன் உங்களை பாருங்க. எல்லாமே சைஸ் எடுத்து காட்டுவேன். நல்லா எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஒரே ரேட் தான், நூற்றி அஞ்சு ரூபா தான். இந்த பாருங்க, கலர் வந்து சில பேர் அஞ்சு நாலு பீஸ் வரும், அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் வரைக்கும் வரும் பாருங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுவோம். இந்த பாருங்க, சூப்பராக இருக்கு. நூற்றி அஞ்சு ரூபா பாருங்க. ரொம்ப இருக்க சைடு ஓப்பன் உங்களுக்கு இதில் கொடுக்க போகிறோம் பாருங்க. ரொம்ப quality பட்டன் வேறு வச்சிருக்காங்க. மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னொரு இந்த டிசைன்ஸ் பாருங்க, செக்கோட டிசைன் வச்சு இது பாருங்க. இதில் நல்லா டாப் டிசைன் தான். ப்ரைஸ் பாருங்க, தொண்ணூ நூற்றி அஞ்சு ரூபா தான். இந்த பாருங்க, three four silk material size எல்லாமே பக்காவாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த கலெக்ஷன் அடுத்த கலெக்ஷன் காட்ட பாருங்க. அடுத்து பாருங்க, அம்ப்ரேலா மாடல் ரேட் கம்மியில் கேட்டிருந்தாங்க நிறைய கஸ்டமர். அம்ப்ரேலா மாடல் காட்டுற பாருங்க, சூப்பராக இருக்கும். கேரா மாடல், அம்ப்ரேலா மாடல் பாருங்க. நூற்றி இருபது ரூபா தான் கொடுக்குறோம். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். நல்ல சைஸு, நல்ல பேட் மாடல் இருக்க, சூப்பராக இருக்கு. இதில் ஒரு தொன் ஒரு இருபது டிசைன் கிடைக்கும். அந்த பொடி பொடி பூவில் ரியான் quality, நல்ல quality. இதில் வந்து L X L double X L full மூணு சைஸுமே கிடைக்கும் உங்களுக்கு. மூணு சைஸுமே ஒரே ப்ரைஸ் தான் உங்களுக்கு, நூற்றி இருபது. இது கலர் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் கலர், நல்லா ஃபேன்சி கலராக வரும். உங்கள்கிட்ட இல்லாத கலர் வரும் பாருங்கள். நூற்றி இருபத்தஞ்சி பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு, இது வந்து இது கீழே ஒன்று விரிச்சு காட்டிருக்கோம். நாலு கலர் இந்த ஃபோட்டோலேயே நீங்கள் பாருங்கள் வரிசையாக. இது ஒரு கலர் பிங்க் கலர், ராமர் பச்சை, க்ரீனு எல்லாமே டாப்பு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸில் வரும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன் ஒரு டுவெண்ட்டி டிசைன் கொடுக்கும். அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். ஒரு டோரா மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்டர்லாக் சொல்லி டபுள் எக்ஸல் சைஸ் நூற்றி ஐம்பது ரூபா. அமேசான் அமேசான் மாடல் பாருங்கள். சூப்பர் டாப்ஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. நல்லா கிராண்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். டோரா மாடல் ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே வந்து அம்ப்ரெல்லா மாடல், அம்ப்ரெல்லா மாடல் பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி அமேசான் நேமில் வரும். இதை சூப்பராக மூமெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன் ரேட் வைஸ் இருக்கா. கயர் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும் ஒன்று பாருங்கள். ஃபுல் சைஸில் வந்துடும். இந்த மாதிரி சொட்டலா மாடல் ஒன்று வந்துடும். ஒன் ஃபிஃப்டி தான். இது வந்து டுவெண்ட்டி டிசைன்ஸ் கிடைக்கும். அந்த பூவில் வந்து மாறி மாறி உங்களுக்கு மாடல் கிடைக்கும். Super collection. அடுத்த ஒரு ஐட்டம் காட்டுறேன் பாருங்க. இன்னொரு டாப்ஸில் வந்து கவுன் மாடல் டாப்ஸ் காட்டுறேன். சூப்பர் மூமெண்ட் ஆகிட்டு பாருங்கள். இது சைஸ் பார்த்தோன்னு வைங்க, உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ் தான். இந்த பாருங்கள், நல்ல ஹைக்கில் இது ஒரு செட்டுக்கு ஆறு பீஸ் வரும். ஆறு பீஸ் எடுக்கணும். ஒன் சிக்ஸ்டி ருபீஸ், நூற்றி அறுபது ரூபா, நூற்றி அறுபது ரூபா. இதில் ஆறு கலர் நீங்கள் பாருங்கள். இந்த டாப்ஸில் வந்து ஒரு கலெக்ஷன் காட்டுறேன். இந்த ஃபோட்டோஸ் பாருங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கும். இதில் கலர் ஆறு கலர் உங்களுக்கு வேறு வேறு கலர்ஸ் தான் வரும். இதை பாருங்கள், ஒரு பீஸ் வந்து ஓப்பன் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கலர் சார்ட் பாருங்கள். இது ஒரு கலர் சார்ட்டு, இது ஒரு கலர் சார்ட்டு, இது ஒரு கலர் சார்ட்டு, இது ஒரு கலர், இது ஒரு கலர், அப்படியே ஒரு ஆறு கலர்ஸ் வரும். நூற்றி அறுபது ரூபா தான். சூப்பர் மூமெண்ட்டு, பிராண்ட் ஐட்டம்ஸ், நல்லா premium branded items one sixty ருபீஸில் கொடுக்குறோம். பிஸ்னஸ்க்காக நல்ல ரேட் வைஸ் இருக்குது. கஸ்டமர் வந்து நேராக வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சேரீஸ்க்கு இந்த மாதிரி இது டாப்ஸ் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன். இது ஒரு கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது வந்து ஜொசிகா ஐட்டம், நல்லா லேட்டஸ்ட் இருக்குது. நூற்றி எண்பது ரூபா வரும், ஒன் எயிட்டி ருபீஸு. இந்த பாருங்கள், கலர் பாருங்கள், சூப்பர் சைடு ஓப்பன்னு நல்லா. இதுக்கு வந்து டிசைனுக்கு மூணு மூணு பீஸ் வரும். காம்போ பார்க்குறோம். இந்த காம்போ ஒரு எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு பீஸ் வரும். மூணு வந்து நீங்கள் ஒன் எயிட்டி ருபீஸ் வரும். மெட்டீரியல் நல்லா இருக்கும். இன்னொரு ஐட்டம்ஸ் காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். சூப்பராக இருக்குது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா டாப்ஸ் நல்லா சைஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ரேட் பார்த்தோன்னு வைங்க, வெறும் டூ எயிட்டி ஃபைவ் ருபீஸில் வரும். இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கலர் வந்து நல்லா ஃபினிஷிங் வரும் பாலிசின்னு. இந்த பாருங்கள், two eighty five full size, இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. நாலு பீஸ் செட்டாக வரும் உங்களுக்கு, ஃபோர் பீஸு. இந்த பாருங்கள், இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. இதில் வந்து ஒரு செட்டுக்கு எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் வரும். டூ எயிட்டி ஃபைவ் ருபீஸு. இந்த மாதிரி சேல்ஸ்க்கு நிறைய நீங்கள் ஐட்டம் வாங்கினீங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்ட பாருங்கள். அடுத்து பாருங்கள், நூற்றி அஞ்சு ரூபாயில் நல்லா இப்போ வந்து சூப்பர் டிசைன் வந்திருக்கு பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி ஒரு நல்லா நூற்றி அஞ்சு ரூபா, நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள்.
நூற்றி அஞ்சு ரூபா தானா?
இந்த மாதிரி ஃபுல் சைஸ் வரும், கொஞ்சம் லென்த்தாக வரும். இது ரொம்ப டாப்பாக இருக்கும். ஒரு பீஸ் சைட் லைட்டாக ஓப்பன் பண்ணி காமிப்பீங்க பாருங்கள், சூப்பர் இருக்குது. இந்த பாருங்கள், நூற்றி அஞ்சு ரூபா தான்.
இந்த பாருங்கள், டாப் கலெக்ஷன் நல்லா பிரிண்ட் எல்லாம் நல்லா பிரைட்டாக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கொண்டு போனால் கஸ்டமருக்கு எடுத்து காமிச்சு நல்லா பிரைட்டாக தெரியல, நல்லா கவரியாக தெரியும். இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி டாப்ஸ் எடுத்துக்கலாம். நூற்றி அஞ்சு ரூபாய் தான்.
சூப்பராக இருக்குது. Size
Size L X L double X L மூணு சைஸ் கிடைக்கும். மூணு ஒரே ப்ரைஸ் தான் இருக்கும். எங்கள் ரிவன் டாப்ஸ் பார்க்குறீங்க. இது செட்டுக்கே ஒரு அஞ்சு பீஸ் வரும், அஞ்சு பீஸ் நாலு பீஸ் வரும் பாருங்கள். சூப்பர் கலெக்ஷன் இரநூத்தி பதினஞ்சு ரூபா தான். இரநூத்தி பதினஞ்சு ரூபாயில் பாருங்கள், கலர் வரிசையாக வருது. ஒரு பீஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஃபோட்டோஸ் நீங்கள் பார்க்குறீங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் பாருங்கள். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இரநூத்தி பதினஞ்சு ரூபாயில் ரெகுலர் வேர்க்கு, ரெகுலர் சேல்ஸு, ரெகுலர் பிஸ்னஸ்ஸு இல்லை இந்த மாதிரி நீங்கள் நாலு பீஸ் நீங்கள் கூட வாங்கிக்கலாம் ஆன்லைனில். இந்த பாருங்கள், ரொம்ப நல்லாவா இருக்குது ட்ரெஸ்ஸு. ஃபுல் சைஸ் வரும், சைடு நல்லா ஃபேட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், ரொம்ப டாப்பில் இதில் வந்து டுவெண்ட்டி டிசைன்ஸ் வரும். பிரிண்ட் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக பிரிண்ட்டு பாருங்கள், பிரிண்ட் போகாத நல்லா மெட்டீரியல் சைட் ஃபுல் துணி கேரண்டி, சிங்கேஜ் ஆகாத, எந்த பிரச்சனை வராது.
துணி கியாரண்டி ஆகுமா?
பிராண்டட் ஐட்டம்ஸ் அதனால் அதனால வந்து குவாலிட்டியாக தான் வந்து இது ஒரு three twenty three twenty five விற்கலாம்.
எவ்வளோக்கு விற்கலாம் இது?
முந்நூற்றி ஐம்பது சொல்லுவாங்க, முந்நூற்றி இருபது. இந்த மாதிரி நல்லா ஃபேட்டாக இருக்குல்ல மாடலு, அதனால் வந்து கஸ்டமருக்கு வந்து நம்பிக்கை நல்லா இருக்கு. நல்லா லூஸ் மாடல் டைப் இருக்குது, நல்லா துணி நல்லா மெட்டீரியல் தான் பாருங்கள். இதில் டுவெண்ட்டி டிசைன்ஸ் கிடைக்கும். இரநூத்தி இதை பாருங்கள், இரநூத்தி பதினஞ்சு ரூபா. அடுத்து பாருங்கள், ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்லேயே டாப்ஸ் வந்திருக்கு. டிஜிட்டல் பிரிண்ட், டிஜிட்டல் பிரிண்ட்ல நல்லா நெட்டாக இருக்கும் பாருங்கள். சைஸ் எல்லாமே மெட்டல்ஸு, டபுள் எக்ஸல் சைஸ் நீங்கள் பார்க்குறீங்க டிஜிட்டல் பிரிண்ட்டு. ப்ரைஸ் பார்த்தோன்னா பாருங்கள், வெறும் டூ செவன்ட்டியில் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுக்குறோம். இப்போ புதுசாக டா டாப்ஸே டிஜிட்டல் பிரிண்ட் சொல்லி டாப்ஸ் வந்திருக்கு. நல்லா பிரிண்ட்டாக ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இந்த பாருங்கள், சூப்பர் பீஸு. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள், லென்த்தாக இருக்கும். சைஸ் பாருங்கள், ஃபுல் சைஸு, மெட்டீரியல் டிசிஷன் புதுசாக புது மெட்டீரியல் வந்திருக்கு. இப்போ இது வந்து நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லா வளவள மெட்டீரியல்ஸ் இருக்கும். இரநூத்தி எழுபது ரூபா, டூ செவன்ட்டி. இதில் ஒரு டுவெண்ட்டி டிசைன்ஸ் கிடைக்கும். ஒரு டி ஆமாம், ஃபுல்லாக பிளாக்காக வாங்கிட்டு போயிருக்காங்க.
வர கஸ்டமர் கூட இதானே பல்காக எடுத்துகிட்டு போனாங்க.
இந்த மெட்டீரியல் பார்த்தோன்னா கஸ்டமருக்கு பிடிக்கும். மெட்டீரியல் நல்லா மெட்டீரியல் இப்போ என்ன சைனிங் மெட்டீரியல் இரநூத்தி எழுபது ரூபா தான். நல்லா சாப்பிட்டு பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்டில் லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு பாருங்கள். சைடில் வந்து கயிறு வந்து உங்களுக்கு வந்துடும் கட்டுறதுக்கு. அந்த மாதிரி பேன்ஸ் நல்லா டாப்பாக இருக்கும் பாருங்கள். இது பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட் டாப்ஸில் வந்து இன்னொரு ஸ்பெஷலாக என்ன இருக்குன்னு இதில் வந்து உங்களுக்கு வந்து பாக்கெட் வந்துடும் பாருங்கள். சைடில் பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. சூப்பர் பாக்கெட்டு அந்த உங்களுக்கு காமிச்சிரும்.
பாக்கெட் இருக்கா?
இந்த பாக்கெட் ஒன்று வந்துடும் உங்களுக்கு. அடுத்து என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு இதில் வந்து பெல்ட்டு சைஸ் வருது உங்களுக்கு. பெல்ட்டு பொறுத்து இரநூத்தி எழுபது ரூபா டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஒரு ரெண்டு மூணு வருஷம் யூஸ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. இது துவைக்க துவைக்க நல்லா சைனிங்காக குடிக்கும், நல்லா இன்னைக்கு ட்ரெஸ் எடுத்த மாதிரி இருக்கும். இது இது ஒரு மூணாவது ஸ்பெஷல் இதில் இருக்குது.
நான் இவ்வளோ லென்த்தான டாப்ஸாக இருக்குது. எங்கே ஓப்பன் பண்ணுங்க ஃபுல்லாக நல்லா.
சூப்பராக இருக்குது மேம். இந்த பாருங்கள், லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு பெல்ட் மாடல் வந்து டாப்ஸ் வந்திருக்கு பாருங்கள். ஃபுல் பிரிண்ட் பண்ணி நல்ல quality, ஹை quality ரியான் பிரிண்ட்ல வந்திருக்கு பாருங்கள். இதோட கலர்ஸ் மேட்சிங் காட்டினேன்னா நீங்களே எப்படி ஒரு நாலு பீஸ் நீங்களே வீடியோ எடுக்கிறவங்க எடுத்துருவாங்க, நாலு தாங்கன்னு சொல்லுவாங்க. ரேட் சொன்னேன்னு அட சூப்பராக ரேட் பண்ணியிருக்கோம். வேறு முந்நூற்றி அஞ்சு ரூபா தாங்க. முன்னே லெவலில் ரேட் கொடுத்துருக்கோம், வேறு லெவலில் ரேட் இருக்குது. முந்நூற்றி அஞ்சு ரூபா தான். அது பாருங்கள், இதோட ஃபோட்டோஸ் பார்த்தோன்னா நீங்கள் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க பாருங்கள். த்ரீ ஜீரோ ஃபைவ்ல வந்து பாருங்கள், சமீரா சமீரா நல்ல லாட்ரி.
சூப்பர் டாப்ஸாக இருக்கு.
இது ஒரு ஒரு டென் டிசைன்ஸ் வரும், பத்து டிசைன்ஸ்.
துணியுமே செமையாக இருக்கு.
எல்லாம் ரேட்டு, ஹைட்டு, சைஸு எல்லாமே இருக்குது. எல்லா பேரும் ஃபேட் மாடல் சூப்பராக இருக்கும் பாருங்கள். த்ரீ ஜீரோ ஃபைவ் தான். ஒரு டென் டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நாலு நாலு பீஸு ஒரு செட் கூட வந்து நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இன்னொரு கலெக்ஷன் காட்டுற சூப்பர் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்க பாருங்கள். வெறும் நான் முந்நூற்றி ஐம்பது ரூபாயில் நல்லா டிஜிட்டல் பிரிண்ட்டில் நல்லா ஒர்க் பண்ணி, சீக்வென்ஸ் ஒர்க் பண்ணி, ஃபாயில் பிரிண்ட்டில் நல்ல இப்போ லேட்டஸ்ட் மாடல். இதில் வந்து பெல்ட் ஒன்று சேர்த்து வந்துரும் பாருங்கள். பெல்ட் சூப்பராக அந்த மாதிரி காட்டுறேன் உங்களுக்கு. லேட்டஸ்ட் இதோட கலர் சார்ட் பார்த்துனுவீங்க, நீங்கள் அப்படியே அரண்டுருவீங்க. சூப்பர் கலர் பாருங்கள். இது அடுத்த கலர்ஸ் பாருங்கள். இந்த பாருங்கள், சூப்பர் கலர் ஒன்று. இது பாருங்கள், ரெண்டாவது கலர்ஸு. நல்லா ஒர்க் பண்ணி நல்லா மெழு மெழு இருக்கு. இந்த ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி அட்டன் பண்ண வேர் பண்ணணும் சூப்பராக இருக்கும். நாலு கலர் ஒன்று பிரித்து காமிச்சிருக்கோம், மூணு இது போட்டிருக்கோம் பாருங்கள். இதோட படத்தை பார்த்தோன்னு நீங்களே பாருங்கள். த்ரீ ஃபிஃப்டியில் அழகான டாப்ஸ். பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லா வீடியோ பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நியூ பிஸ்னஸ் பண்ணணும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு ஐடியா வரும் பிஸ்னஸ் பண்ணுற. அடுத்த சீசன் தீபாவளி எல்லாம் வருது. ஸோ நீங்கள் இப்போ மே மெயின்டெனன்ஸ் பண்ணி வீடியோ பார்த்து நல்லா மெயின்டைன் பண்ணால் அடுத்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க பாருங்கள். முந்நூற்றி ஐம்பது ரூபாயில் நல்லா பக்கா குவாலிட்டி கொடுத்துருக்கேன். சூப்பர். அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க.
ஆக்சுவலாக இந்த டாப்ஸ்லாம் வந்து எண்ணூற்றம்பது ரூபா தொள்ளாயிரத்தம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க இந்த பிரிண்டட் டாப்ஸ்லாம் ரீட்டைல் கவுண்டரில். பட் இது வந்து நீங்கள் ஹோல்சேலில் இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நானூற்றம்பது ரூபான்னு சேல் பண்ணாலே சூப்பர் ப்ராஃபிட் பார்த்துடலாம் மக்களே. இப்போதான் ட்ரெண்டாக போயிட்டு.
கண்டிப் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நூறு லாபம் வச்சிருந்தேன் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஆயிரும் உங்களுக்கு. உடனே உடனே விற்றுரும். நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம், ஏகப்பட்ட மாடல் வச்சிருக்கோம். ஹண்ட்ரட் அறுபத்தி நாலு ரூபாலேருந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும், ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன் சூப்பரான அருமையான செமையான ஒரு மேக்ஸி ஸ்டைல் டாப் கலெக்ஷன். இந்த டாப் கலெக்ஷன் உங்களுக்கு ஃபுல்லாகவே லைனிங்கோடு வந்துடுது. லைனிங் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு அப் டு the நீக்கும் கீழே வரைக்கும் வந்துடுது லைனிங். குட்டி குட்டி ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் போட்டு ரொம்ப அழகான ஒரு சூப்பரான ஒரு செம்ம கலெக்ஷனாக இந்த ஒரு ஃபுல் மேக்ஸி டாப் கலெக்ஷன் இருக்குங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே royal colours, rare rich colours தான் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு டூ பீஸ் செட்டு வித் ஷாலோட வந்துடும். ஷாலு அண்ட் மேக்ஸி இந்த டாப் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். சீப்பான பட்ஜெட்டில் தான் ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு சூப்பரான ரேட்டில் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேலுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்தீங்கன்னாலே நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் எல்லா ஐட்டத்தையும் கலந்து கலந்து எடுத்துக்கலாங்க. ஒரு நைரா கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. நைரா கட் கலெக்ஷன் சூப்பராக full and full sequins and ஜமிக்கிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஜமிக்கி, அழகான சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அந்த நைரா கட்டில். அண்ட் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கு அந்த நெக்கில் கழுத்தில் கொடுத்துருக்கக்கூடியதுமே செம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே எம்ப்ராய்ட் ஜரி அண்ட் சீக்வன்ஸ் எல்லாமே கலந்து ஃபுல்லாக gold printed designs, gold foil printed designs heavy design கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதில் கலர் சார்ட்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லாமே சூப்பரான கலர் சார்ட்ஸ் தான். இங்கே இருக்க மாதிரியே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணும்போதும். இதெல்லாம் நல்ல grey and black mixed colour.
நல்லா அழகழகான சாக்லேட் கலர், மெஹந்தி கலர், இப்போ வர்றது ஒரு சூப்பரான க்ரீன் மிக்சடு கிரே கலர். லைட்டாக அந்த கிரே ஷேட் மிக்ஸ் ஆகிருக்கனால இந்த க்ரீன் கலரோட லுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நைரா கட் கவுன்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே three seventy five ninety five ரேஞ்சஸில் கிடச்சிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த collection three ninety five collection, முந்நூற்றி எழுபது ரூபா, த்ரீ செவன்ட்டி ருபீஸ்க்கு ஒரு அருமையான சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ஒன்றுன்னா நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஒர்க்கு, நல்ல ஹெவியான ஒரு கிளாத்தில் ஒரு சாட்டின் மிக்ஸ் ஹெவி ரேயானில் ஃபுல்லாக ஒயிட் சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி மெஷின் வாஷ் பண்ணால் கூட இந்த ஸ்டோன் ஒர்க் போகாது. கேட்லாகில் இருக்க மாதிரி உங்களுக்கு லுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாக அந்த ஒயிட்லேயே உங்களுக்கு பிளாக் டைமண்ட் ஒர்க்கும் அங்கங்கே வந்துடுது. அதனால் அது ஒரு லுக்கே வேறு லெவலில் இருக்கும். அண்ட் ஓவர் கோட் டைப்புங்க, கோட் டைப்பு உங்களுக்கு வியர் பண்ணும்போது நல்லா ஹெவி ராயலாக இருக்கும். ஜீன் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதிலே உங்களுக்கு கீழே அந்த பார்டரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கான்ட்ராஸ்ட்டில் உங்களுக்கு கோல்டு ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு சூப்பர் கோட் டைப்பு. கலர்ஸ் இப்போ நம்ம பார்த்த மாதிரி அண்ட் இப்போது காமிக்கிற மாதிரி ரொம்ப நல்லா டார்க்கான சூப்பரான கலர்ஸோட பெல் ஸ்லீவும் சேர்ந்து வந்துடுது. கை நல்ல பெல் ஸ்லீவ் பட்டர்ஃப்ளை ஹேண்ட் மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல லுக்கு கொடுக்கும். அது நம்ம டோட்டலாகவே வியர் பண்ணும்போது இது எல்லாமே உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸில் தாங்க கிடச்சிட்ருக்கு. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் நிறைய வெரைட்டிஸும் கிடைக்குது. இந்த மாடல் மட்டும் இல்லை, இந்த மாதிரி இதை ஒட்டின மாடல்ஸ் நிறைய இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் கடையில் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைப்பா வர முடியல அப்படின்றவங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸ் ஒரு செம சூப்பரான தரமான டாப்ஸு. இந்த டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா உழைக்கும். கிட்டத்தட்ட நானே இதில் ஒரு டாப் வந்து எடுத்து ரொம்ப நாளாக போட்டு கிட்டத்தட்ட டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மாடல், இந்த மாதிரி ஹெவி டைப்பு தான். நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா ப்ரைஸ். இதனுடைய ப்ரைஸு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரேஞ்சஸில் இந்த மாதிரியான டாப் கலெக்ஷன் ஸ்ரீ ஐஜியில் வச்சுருக்காங்க. நல்லா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேஸில் கோட் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் சுரஸ்கி ஸ்டோன் பேஸ்லையும் கோட் கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து கோல்டன் ஸ்டோன் பேஸில் கிடைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸும் வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட்டாக கோட்டு அண்ட் அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து ஒரு பாடி கலர் கொடுத்து ஒரு ஃபுல் மேக்ஸி ஸ்டைலில் ஒரு ஓவர் கோட் குர்த்தி கலெக்ஷனாக இது இருக்கும். இல்லைன்றவங்க நீங்கள் கோல்டு வேணும் அப்படின்றவங்க கோல்டு எடுத்துக்கலாம். நல்லா இருக்குங்க. இதை வந்து உங்களுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் சொன்னேன் இல்லையா கோல்டுன்னு சொல்லிட்டு, இதுதான் நானுமே எடுத்தது. நல்லாவே உழைக்குது இந்த டைப்பு, சூப்பராக இருந்தது. போடும்போது உங்களுக்கு நல்லா ஹைஃபையான லுக் கொடுக்கும். ஸோ இதுவுமே உங்களுக்கு அந்த ப்ரைஸிங் தான். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரேஞ்சஸில் இருந்து உங்களுக்கு கிடச்சிட்ருக்குது. எக்ஸாக்ட் ப்ரைஸ் சொல்லணும் அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி செவன் எப்போ இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் போட்டிருக்கும் போது லுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். அதே அந்த டொமேட்டோ பிங்க் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ வாவாக இருக்கும். உங்கள் ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரியான கலர் சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் பீசஸ் இந்த மாதிரி ரேஞ்சஸில் நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சேல்ஸுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா, மினிமம் பர்ச்சேஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதனால் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து செட்டாக நீங்கள் எடுக்கும் போது உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதோட லுக்குமே நல்லா செலிப்ரிட்டி கலெக்ஷன் அளவுக்கு ஒரு நல்ல லுக் கொடுக்கும். துணியுமே நல்ல துணி அண்ட் மெஷின் வாஷும் பண்ணிக்கலாம். ஸ்டோன்ஸ்லாம் போகவே போகாது.
ரொம்ப நாளாக அவங்களுக்கு அடித்து துவைச்சிட்டு இருக்கிறது கூட போகாமல் தான் இருக்குது இந்த டைப்பில். ஏன்னா இது கம்ப்யூட்டரைஸ் நல்லா ஸ்டிச்சுடு ஸ்டிக்கர் ஸ்டோன் இருக்கனால நல்லாயிருக்கும்.
பாருங்க, வீடியோ பார்க்குறவங்க பாருங்க, சூப்பர். ரெண்டு மாடல் நான் சேர்த்து காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு மாடல் காட்டிட்டு இருக்கேன். முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரெண்டு கலர், பத்து ரூபா டிஃப்ரெண்டாக நம்ம ரெண்டு குவாலிட்டி சேர்த்து காட்டுறோம்.
ஓகே, இது முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுனா
சூப்பர். முந்நூற்றி இதை பாருங்க, முதல் காட்டுறது வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. மேலே ஒயிட் பார்த்தது த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ்ல ரெண்டு மாடல் சேர்த்து காமிக்கிறோம். சூப்பராக இருக்கும் ரெண்டுமே. நீங்கள் ரெண்டு செட்டுமே நேராக நீங்கள் வீச்சு எடுத்துக்கலாம். ரெண்டுமே பாருங்க, மேலே ஃபோட்டோ ஆ அதை பாருங்கள், இந்த ஃபோட்டோஸ் பாருங்கள்.
இது முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, இது முந்நூற்றி நாற்பத்தஞ்சு.
இந்த மாடலு இந்த மாதிரி வரும். போய் நீங்கள் இப்போ வேர் பண்ணீங்கன்னா இந்த ட்ரெஸ் எப்படி வரும், இந்த ஒயிட் வந்து இந்த மாதிரி ஒயிட் இங்கே ஒன்று வரும். அதாவது ரெண்டாவது இந்த கலர் நீங்கள் ஒரு வேர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இது வந்து பிளாக் கலர் கீழே வந்துடும். அந்தந்த கலர் மேட்சிங் வந்துடும். ரெண்டு பீஸுமே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரேட் வைஸாக இருக்கேன் பாருங்கள். சேல்ஸ் பண்ணுறதுனாலும் இல்லை மொத்தமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி வாங்கணும் பாருங்கள். பக்காவாக இருக்குது. வெறும் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ்ல ஹோல்சேல் ப்ரைஸ் மதுரையில் உங்களுக்கு டாப்ஸ் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இந்த மாதிரி நம்ம கடைக்கு நேராக வாங்க. இப்போ ரெண்டாவது வந்து பாருங்கள், பெல்ட்டு உங்களுக்கு சேர்த்து வந்துடுது. சூப்பர் சைஸ் பாருங்கள். இது நம்ம காட்டுற சைஸ் வந்து பாருங்கள், வெறும் எக்ஸல் சைஸ் தான் காட்டுறேன். இதில் double X L full perfect size வரும். நல்லா பிராண்டட் ஐட்டம்னால வந்து சைஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த கலர்ஸ் நாலு கலர். அடுத்து இதை பாருங்கள், இன்னொரு மாடல் காட்டுறேன். ரெண்டாவது மாடல் பார்த்தோன்னு வைங்க, பிளெயின் இருக்கும், சிம்பிளாக இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ பூ பூ இல்லாமல் கசகச இல்லாமல் நிறைய வந்து பா நல்லா கிராண்டாக வந்து பார்க்குறாங்க பாருங்கள். இது த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் இது பாருங்கள். எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். நீங்கள் ஆகாமல் விற்றுக்கலாம், பயப்படாமல் விற்கலாம். நல்லா பீஸ் நம்ம கொண்டு போய் ஒரு பீஸ்க்கு நூற்றி ஐம்பது இரநூறு ரெண்டுமே நீங்கள் வந்து எட்டு பீஸ் விற்றாலும் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பீஸ் கிடைக்கும். எட்டு பீஸ் விற்றாலும் ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் கிடைக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்க. இது நல்ல களத்துக்கு ஃபுல் ஸ்டோன் மாதிரி ஒரு மாடல் வந்திருக்கு. லேட்டஸ்ட் மாடல் பாருங்கள். ரேட் வைஸாக இருக்குது. இது வந்து ஜார்ஜெட் பூனம், ஜார்ஜெட் பூனத்துல வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி புதுசாக வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும். வெறும் நானூற்றி பத்து ரூபாயில் நம்ம வந்து ஃபுல் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். ஃபோர் டெனில் பாருங்கள், நானூற்றி பத்து ரூபா ஒரு பீஸ் நான் உங்களை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா ஜார்ஜெட் மாடல், நல்ல ஹைட்டு லென்த்து எல்லாமே பக்கா வந்துடும்.
நெக்லஸ் மாடல்
வித் லைனிங் கூட வந்துடும் உங்களுக்கு.
ஓ, லைனிங்கோடய நானூற்றி பத்து ரூபா தான்.
வித் நானூற்றி பத்து ரூபா வித் லைனிங்.
சூப்பராக இருக்கு,
நல்லா கீ பட்டி கீழே இன்னும் ஸ்டோன் கொடுத்துருவாங்க, மேலே ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க.
சும்மா இருக்கு. ஏன்னா லைனிங் எல்லாமே எல்லாரும் நானூற்றி ஐம்பது எழுபதுன்னு விற்கிறாங்க.
நல்லா லூட்டாக இருக்கும் கைக்கு. இந்த பாருங்கள், நானூற்றி பத்து ரூபா இது மாதிரி பாருங்கள். சூப்பர் ஹோல்சேல் ப்ரைஸில் இருக்கிற பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கஸ்டமர் கொடுக்குறோம். ரெகுலர் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். நம்ம கடையில் நீங்கள் ஜாயிண்ட் ஆயிருங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா ரெகுலராக பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் வெரைட்டி கொடுப்போம், ரேட் கொடுத்துட்டு இருக்கோம், quality கொடுப்போம். சூப்பர். அதுக்காக ரேட் கொடுத்து quality மட்டுமா கொடுத்து guarantee, ஃபுல் guarantee கொடுத்தாலும் அடுத்த கஸ்டமர் தேட முடியல.
ஸ்டோன்லாம் எப்படின்னா கேரண்டியாக இருக்குமா?
ஒரு கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டேன்னா அடுத்த அவங்க கூட பிஸ்னஸ் பண்ணிட்டு பாருங்க. அடுத்து இன்னொரு கலெக்ஷன் நான் சேர்த்து காட்டுற பாருங்க. ரொம்ப டாப்பாக இருக்குது பாருங்க. இது வந்து ரியான் பிரிண்ட்ல கழுத்து ஒர்க் பண்ணி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க.
எம்ப்ராய்டரி.
ஒர்க் பண்ணி மேலே சீக்வென்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ணது இதில் சீக்வென்ஸ் வந்து நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்க. நாலு கலர் மேட்சிங் சேர்த்தா பாருங்க. நல்லா லேட்டஸ்ட் கலர்ஸ் பாருங்க. இந்த மாதிரி இந்த ட்ரெஸ் வந்துடும் உங்களை. அந்த வீடியோவில் நான் காட்டல கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, எப்படி இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் எப்படி தெரியும், அதே சேர்த்து காமிச்சிடும் கஸ்டமருக்கு.
இந்த பாருங்கள், ஆர்டர் பண்ணுறவங்க சின்ன சைஸு, பேபி சைஸ், சின்ன சைஸ் பாருங்கள். பத்து வயசு, எட்டு வயசு, பன்னெண்டு சைஸ், இந்த சைஸ் தான். இது வந்து ஒரு மாடல் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு பாருங்கள். ரேட் பாருங்கள், த்ரீ ஃபிஃப்டி தான், முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஃபுல் சின்ன சைஸு, சின்ன பாருங்கள், பத்து வயசு ஃபுல்லே போட்டிருக்கு, முந்நூற்றி ஐம்பது ரூபாயில். நல்லா ஒரிஜினல் குவாலிட்டியாக கழுத்துக்கு நல்லா எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. பாருங்க, ஒரு லேட்டஸ்ட் கலெக்ஷன் பாருங்க பாருங்க வெறும் ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில் ரொம்ப ஃபேன்சி ஒர்க் பண்ணி பாருங்க. லைனிங் எல்லாம் போட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. மேலே வந்து ஒரு கோட் போட்டு கொடுக்குறாங்க. குவாலிட்டி நல்லா ஹை குவாலிட்டி பாருங்க. இந்த பாருங்க, இது ஒரு மாடல் பாருங்க, கோட்டில் வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ப்ரைஸ் பாருங்க, வெறும் ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஃபைவ் செவன்ட்டி. நல்லா ஃபேன்சி, நல்லா பாம்பே டாப் சொல்லிட்டு நல்லா நீட்டாக சேல்ஸ் ஆயிருக்கு பாருங்க. இது கோட் ஒன்று உங்களை நல்லா நீட் கோட்டை கொடுத்துருவாங்க. துணி பார்த்தோன்னு வைங்க, நல்லா குவாலிட்டியான துணி பாருங்க. இதில் கலர் சார்ட் பாருங்க, கலர் சார்ட் பாருங்க, மெரூனு, ப்ளூ கலர்ஸு, இது பாருங்க. ஓஹோ, ப்ளூ கலரில் ஒடிஞ்சு பிரிஞ்சிருச்சு பாருங்க. இருந்தாலும் காட்டுற பாருங்க. இந்த மாதிரி கலர் பாருங்க, க்ரீன் கலரு சூப்பர். நல்லா டாப் மடிக்கிற ஒரு மணி திருப்பி ஒரு மணி நேரம் ஆகும். இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு காட்டணும், காட்டணும்னா அடுத்த சேல்ஸ்க்கு எடுப்பாங்க. சொல்லாமல் எடுத்து காமிச்சிட்டு தான் இருக்கேன் பாருங்க. அடுத்து பாருங்க, ஒரு மூணு மாடல் சேர்த்து காமிக்கிறேன், நல்லா கவனிங்க. சூப்பர் காட்டு. இப்போ ஏற்கனவே காட்டுறது ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் காட்டுறேன். ஒரு ஃபோட்டோஸ் பாருங்க, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா நல்லா இஷ்டம் வச்சு நான் ரெண்டாவது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் பாருங்க. அடுத்து அதில் இன்னும் ஒரு நல்லா ஸ்பெஷல் மாடல், நல்லா ஹைலைட் மாடல் காட்டியிருக்கேன். நல்லா காஸ்ட்லி ஆகிட்டு பாருங்க, நானூற்றி எழுபது ரூபாயில். படத்தை பாருங்க. இதோட கலர் சார்ட் நான் உங்களை வருஷம் காமிச்சிருக்கேன். ரெண்டு, இது மூணு, இது பாருங்க, நாலு கலர் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு நாலு கலர் வேறு வேறு நானூற்றி எழுபது ரூபா நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்து பார்க்குறது கலெக்ஷன் பார்த்தோன்னு வைங்க. இது பாருங்க, இன்னொரு டிஸ்டன்ஸ் பாருங்க, நல்லா கோட் டைப்பு, நல்லா முன்னாடி கோட் பண்ணி பாருங்க. நானூற்றி நாற்பது ரூபா கலெக்ஷன் பார்க்குறேன், ஃபோர் ஃபார்ட்டி. இது ஒரு கலெக்ஷன் உங்கள் நானூற்றி நாற்பது ரூபா கலெக்ஷன் காட்டிட்டு இருக்கேன். ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸில் ஒரு சூப்பர் கலெக்ஷன் நான் எடுத்து வந்துட்டு இருக்கேன் பாருங்கள். இதே வித் லைனிங் உங்களுக்கு வந்துடும். இந்த பாருங்கள், வித் லைனிங். இதில் பிளாக், நே ப்ளூ, பிஸ்கட் கலர், நாலு கலருமே உங்களுக்கு வந்துடும் பாருங்கள். அழகான டாப்ஸ் வச்சுருக்கேன் பாருங்கள், ஃபோர் ஃபார்ட்டியில். இப்போ என்ன பண்ண போகிறேன் நான் உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். முதல்ல பீஸ் பார்த்தது த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் நீங்கள் நல்ல லேட்டஸ்ட் கலெக்ஷன் பார்த்துனீங்க. அந்த அளவுக்கு காயர் மாடலு நல்லா நீட்டாக வந்துடும் பாருங்கள். கோ இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பெல்ட் மாடல் ஒன்று வந்துடும், பட்டன் நேராக வந்துடும், உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். வெறும் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் என்ன ரேட்டுக்கு நினச்சி சேல்ஸ் பண்ணனாலும் கண்டிப்பாக விற்க, டபுள் ரேட் விற்கலாம். அறநூற்றி ஐம்பது ரூபா விற்கலாம். முந்நூற்றி ஐம்பது வாங்கி அறநூற்றி ஐம்பது. சூப்பர் கலெக்ஷன் பாருங்கள். லேட்டஸ்ட் டபுள் ரேட்டு கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். பிரிண்ட்டு சைஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது. அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுன்னு பாருங்கள். இதில் வந்து பிரிண்ட்டில் வந்து பிரிண்ட் பண்ணி பாருங்கள். சைஸ் பாருங்கள், சைடு இது நைரா மாடல்ஸு நானூற்றி எழுபது ரூபா நைரா மாடல் டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்திருக்கு.
என்ன ப்ரைஸ்?
பிரிண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக கலத்து மாடல். இதை பாருங்கள், பக்காவாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இதே நல்லா நீட்டாக இருக்குது. ஒரு மூணு கலெக்ஷன் சேர்த்த காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருங்க, மாடல் மாடலாக இருக்குது பாருங்க. முதல்ல மாடல் காமிச்சது வந்து பாருங்கள். ரேட் பார்த்தோன்னா வெறும் முந்நூற்றி அறுபதுல நல்லா சீக்வென்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் வந்து பார்த்துருங்க. இந்த மாதிரி படத்தை வந்துடும் இந்த மாடலில். அடுத்து நான் உங்களுக்கு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாடலை பார்த்து முடிஞ்ச பிறகு நெக்ஸ்ட்டு நீங்கள் மாடலை பார்க்குறது இந்த படத்தில் கூட நீங்கள் மாடலை பார்க்க பாருங்க. சூப்பர் கலெக்ஷன். அப்பப்போ மாடலை வந்து வெறும் முந்நூற்றி அறுபது ரூபாயில் நாம் அந்த மாடலை காமிச்சிட்டு கொடுக்க போகிறேன் பாருங்கள். கலர் சார்ட் நீங்கள் பாருங்கள், சூப்பர் கலர்ஸ். இந்த மாதிரி கலர் சார்ட் பார்த்தோன்னா வைங்க, வருஷம் வந்துடும் உங்களுக்கு பாருங்கள். நாலு கலர் சார்ட்டுமே உங்களுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி செட்டு செட்டை தான் நம்ம ஒரு செட்டு நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு செட்டு எடுக்கலாம். ஆன்லைன் வீடியோ கால் போட்டீங்கன்னா ஒரு செட்டு எடுக்கலாம். எப்படி எடுக்கணும்னாலும் ஒரு செட்டு எடுக்கலாம். நீங்கள் எப்படி நேராக வந்துடலாம் சரி, கொரியரில் எடுத்துனாலும் சரி, ஒரு ஒரு செட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு செட் எடுத்து முந்நூற்றி அறுபது பாருங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்ட பாருங்க.
பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்துக்கிட்டே வீடியோ பார்க்காம விச் பண்ண ஃபுல் பாருங்கள், பார்த்தா தான் ஐடியா வரும். வேறு முந்நூற்றி அறுபது ரூபா நான் அந்த காட்டியிருக்கேன் பாருங்கள். த்ரீ சிக்ஸ்டி ருபீஸில் நல்ல ஹைட் கிளாத்து, நல்ல கிளாத் கொடுக்குறேன் பாருங்கள். அடுத்தோட பாருங்கள், இது வந்து ரொம்ப டாப் கலெக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு பாருங்கள். வேறு முந்நூற்றி அறுபது ரூபா, நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ டாப் பார்த்தோன்னே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக டிஜிட்டல் பிரிண்ட்டில் நல்ல பேஸ்கிலே பாருங்கள். பேஜ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, கிளாஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். முந்நூற்றி அறுபது ரூபா. ஸோ நீங்கள் ரெண்டு கலெக்ஷன் பார்த்துருக்கீங்க சேர்த்து இது ஒரு வேலை. இந்த பாருங்கள், இந்த ஒரு ட்ரெஸ் காட்டுற பாருங்கள். சூப்பர் ட்ரெஸ்ஸு, நல்லா ஒர்க் பண்ணது, நல்ல மாடலாக ஒரு பீஸ் பார்த்து ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். இது வந்து பார்த்தோன்னு வைங்க, சாவலியா சாவலியா பார்த்தோன்னா முந்நூற்றி இரநூத்தி பத்து ரூபா, டூ டென் பார்த்தீங்களா? சூப்பர் கலெக்ஷன், நல்லா லேட்டஸ்ட், இரநூத்தி பத்து ரூபா, நல்லா முந்நூ நானூற்றி பத்து ரூபா நீங்கள் விற்கலாம் கண்டிப்பாக. இந்த மாதிரி கலெக்ஷன் இன்னொரு ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள். இது பாருங்கள், த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் நல்லா ஜாலரி வச்சு கொடுக்குறோம். இது ஒரு கலர் சார்ட் பாருங்கள், ஒரு கலர் சார்ட், ரெண்டு, மூணு, இது நாலு கலர் பாருங்கள். நாலு கலர் பாருங்கள். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் ஃபோட்டோஸ் காமிக்கணும், இந்த ஃபோட்டோ காமிக்கிறேன். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் நல்லா ஜாலரி வச்சு நல்ல சைஸ் சார். எக்ஸ்எல் டபுள் ரெண்டு சைஸ் கிடைக்கும். இதில்
இந்த கோட் டைப் தாங்க, ஃப்ரில் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஃபோர் டைப் நல்லா நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஃபுல்லாக கோட் மாதிரி.
த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து. அடுத்து பாருங்கள், இன்னொரு இதில் ஒரு முப்பது ஐம்பது கலர் வரும். இந்த மாடல் பார்த்தோன்னா வைங்க, பிளேன் சீக்வென்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எம்ப்ராய்டரி சீக்வென்ஸ் இல்லை, எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும் பாருங்கள். ஒரு பீஸ் ஓப்பன் இன்னும் பாருங்க, நூற்றி எண்பது ரூபாங்க.
யூனிஃபார்ம் கலர்ஸும் இருக்கு பாருங்க.
நூற்றி எண்பது ரூபாங்க. சூப்பர் அழகாக கொடுத்துறோம்.
இது என்ன சைஸ்னா
சூப்பர் ரியானில் நல்லா குவாலிட்டி சைஸு, சைடு ஓப்பன் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஓப்பன் வச்சிருக்கு.
ஓப்பன் பண்ணிருக்க என்ன சைஸு?
எல் சைஸ் தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எல் சைஸ் நல்லா பெருசாக இருக்கேன்.
நல்லா பெருசாக இருக்கு.
எல் சைஸும் நல்லா இருக்கும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும். நூற்றி எண்பது ரூபா தான். இது வரைக்கும் பார்த்தது வேறு சிம் சின்ன கலெக்ஷன் தான் பார்த்துருக்கேன். அடுத்து வந்து கலெக்ஷன் நிறைய இருக்குது, நிறைய கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய இருக்குது. மாடல் வந்து அப்பப்போ மாறி <clears throat> மாறிக்கிட்டே இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்க ரெண்டாயிரம் தான். நீங்கள் நேராக நீங்கள் ஆன்லைன் ரெண்டாயிரம் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நாலு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ரொம்ப நான் தள்ளி இருக்கீங்கன்னா வர முடியலன்னா நீங்கள் வீடியோ கால் பண்ணி கூட ட்ரெஸ் எடுத்துக்கலாம். ரெண்டு செட்டு மூணு செட்டு நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. எப்படி வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நான் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய காமிச்சிங்க. ஸோ கண்டிப்பாக டேரெக்டாக ஒன்ஸ் ஆன்லைன் மூலமாகவோ இல்லை வந்துட்டு நீங்கள் நேரடியாகவோ வந்து விசிட் பண்ணால் ஐஜி என்டர்பிரைசஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. சுடிதார் கூட இருக்குது, சுடிதார் மெட்டீரியல்ஸ் கூட வச்சிருக்காங்க. ஏ டு Z எல்லா கலெக்ஷன் எல்லா வெரைட்டிஸ் ஐட்டம்ஸும் இருக்குது. மெட்டீரியல்லாம் எவ்வளோ ரேட்லாம், என்ன மெட்டீரியல் வச்சுருக்கீங்க?
மெட்டீரியல் வந்து பியூர் காட்டன் வச்சுருக்கேன். சூப்பர் மாடல் பாருங்கள்.
எவ்வளோ ரேட்டு?
இது பார்த்துட்டு வேறு முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க.
முந்நூற்றம்பது ரூபா. பியூர் காட்டன்.
இந்த மாதிரி தைச்சாங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் ஆயிரும்.
வெறும் மெட்டீரியல் என்ன ரேட் வரும்?
ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டேன்னு வைங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் ஆயிரும்.
ஓகே,
இந்த பாருங்கள், இது வந்து ஃபோட்டோஸ் தான். பட் இது சேம் மெட்டீரியல் வச்சுருக்கோம். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் காட்டன்ஸு
நீங்கள் கிட்ட ரெடிமேடே முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது வித் லைனிங்கோட. அதையும் நம்ம காமிச்சிட்டோம்.
லைனிங்கோட. இதே வந்து மெட்டீரியலும் இருக்குது த்ரீ ஃபிஃப்டியில் நல்லா ஹை குவாலிட்டி. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்ட பாருங்கள்.
எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்லைன்லேயே உங்களுக்கு எல்லா மெட்டீரியலும் போட்டு பண்ணி கொடுப்பாங்க.
இந்த பாருங்கள், த்ரீ ஃபிஃப்டி.
ரெண்டாயிரத்தி ரூபா முந்நூற்றி
இந்த பாருங்கள், மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்குது.
இந்த பாருங்கள், இது வந்து மெட்டீரியல்ஸு. இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து தைச்சாங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு உங்களுக்கு வந்துடும். இந்த பாருங்கள், சாலு உங்கள் சைஸுக்கு என்ன சைஸ் தைக்கணும் இந்த மாதிரி சைஸ் தைச்சிக்கலாம்.
செம்மையாக இருக்குது மெட்டீரியல். ஓகே,
L X L double X L triple X L வரைக்கும் நீங்கள் தைக்கலாம். ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் தைக்கலாம். துணி ஃபுல் சைஸாக இருக்குது, அதனால நீங்கள் அஞ்சு எக்ஸ்எல் கூட தைச்சிக்கலாம். இந்த மேட்டில் த்ரீ ஃபிஃப்டி தான். வந்தீங்கன்னா ஆறு பீஸ் கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், கரெக்டாக ரெண்டு நாலு ஆறு ஒரு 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 செட்டுக்கு எட்டு பீஸ்னா எட்டு கலர் எட்டு மாடல் இந்த மாதிரி கேட்லாக் வந்துடும் உங்களுக்கு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்.
பாருங்கள், வரிசையாக சூப்பர் பெஸ்ட்டு.
ஓகே, சூப்பர்.
நீங்கள் எடுத்தீங்கன்னா
சேல்ஸுக்கும் நல்லாயிருக்கும், ஓன் யூஸுக்கும் கூட நீங்கள் வந்து அப்படியே ஒரு கட்டை எடுத்தீங்கன்னா எட்டு பீஸ் வச்சு வச்சு போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி. ஓகே,
ஓகே ஓகே நம்ம வீடியோ சூப்பராக பார்த்தாச்சு, வீடியோ முடிச்சாச்சு. இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க அதே மாதிரி சொல்கிறவங்க டேரெக்டாக வாங்கிடுவோம். ஆக்சுவலி ஐஜி Enterprises வந்து விசிட் பண்ணி பாருங்க மக்களே. ஓகே, இந்த மாதிரி அருமையான அழகான சூப்பரான இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய் எல்லாம், நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி.